ஒரு வார்த்தை தான். யாரோ சொன்ன அந்த கடுமையான ஒரு வார்த்தையை தினமும் நினைச்சு இந்த நொடியில வாழ்க்கைய வாழாம கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறியா? ஆனா உண்மையிலேயே அந்த வார்த்தை உன்னை பற்றியா? இல்ல அது அவர்களின் மனநிலையா? இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. நான் சொல்றதை கடைபிடிங்க. மத்தவங்க செயல் சொல்ல உங்களை பாதிக்காது. யாராவது நம்மளை கண்டித்தாலோ யாராவது நம்மளை அவமதிச்சாலோ உடனே நம்ம மனசு பாதிக்கப்படுது. ஏன் இப்படி நடந்துக்குனான்னு நமக்குள் ஒரு வலி. ஒரு வாரம் ஆனாலும் அதை நினைச்சு கவலைப்படுறோம். ஆனா நீ யோசிச்சு பாத்தியா, அந்த வார்த்தை உண்மையிலேயே உன்னுடையதா, இல்லை அவர்களின் உணர்ச்சியின் பிரதிபலிப்பா? வாழ்க்கையில ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. எதையும் தனிப்பட்டதாக பர்சனலா எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை முழுசா லேசாக மாறி போயிடும். Don't take anything personallyன்னு சொல்றது சின்ன வார்த்தை போல தோன்றும். ஆனா இதுல ஒரு ஆழமான உண்மை இருக்கு. யாராவது உன்னை பாராட்டினாலும் அது அவர்களின் எண்ணம் தான். யாராவது உன்னை குறை சொன்னாலும் அது அவர்களின் மனநிலைதான். நீ யார் என்று நீயே அறிந்தவனாக இருந்தா யாருடைய வார்த்தையாலும் உன் மனம் சிதையாது. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படுற ஆளா நீ இருந்தா அவர்களோட ஒரு சொல் கூட உன் வாழ்க்கையை ஆளும். ஆனா நீ உன்னை அறிந்தவனா, உன்னை புரிஞ்சவனா இருந்தா உன்னை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். உனக்கு எதுவும் சரியா வரலன்னு உன் பாஸ் கோவமா பேசுறாரு. உடனே நம்ம மனசு உடையுது. ஆனா அவர் அந்த நாள்ல டென்ஷன்ல இருக்கலாம். இதனால உன் மதிப்பு, உன் திறமை மீது நீ நம்பிக்கை இழக்க வேண்டாம். family ல ஒருத்தர் சொல்றார், நீ எப்பவும் தவறான முடிவு தான் எடுப்ப. அது அவங்களோட இன்செக்யூரிட்டி, அவங்களின் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பேசுது. அது உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. social media ல நீ என்ன எழுதினாலும் யாராவது நெகட்டிவ் காமெண்ட் போடுறாங்க, அது அவர்களோட மனநிலை தான். சிலருக்கு மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணியே பழக்கமா இருக்கும். நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது, பிறர் பேசுறது அவர்களது உலகம். அதை நம்ம உலகத்துக்குள் கொண்டு வராம இருக்கிறது தான் மெச்சூரிட்டி. நம்ம எல்லாருக்கும் ஒரு மனநிலை இருக்கு, என்னை யாராவது விரும்பணும், பாராட்டணும்னு. இதுதான் நம் மன வலிமை குறைவதற்கு முதன்மை காரணம். Thirumoolar யாவரும் கேளிர், யாரும் எமக்கில்லை தீமை, ஏவினும் தீமை நமக்கு அமையாது. இதன் பொருள், யாராவது தீமை செய்ய நினைத்தாலும் நாம் அந்த உணர்ச்சியை உள்வாங்காத வரை, அந்த தீய சொல்லை கண்டுக்காத வரை, நமக்குள் நுழைய விடாத வரை அது நம்மை பாதிக்காது. நீ don't take anything personallyன்னு தினமும் பயிற்சி செய்ய ஆரம்பிச்சா உன்னை யாருடைய சின்ன சொல்லும் தாக்காது. அந்த சமநிலையில தான் உண்மையான சுதந்திரம் இருக்கு. இதை நாள்தோறும் எப்படி பிராக்டிஸ் பண்ணலாம்? சில சிம்பிள் ஸ்டெப்ஸ் பார்ப்போம். Step 1, pause before reacting. யாராவது பேசினா உடனே ரியாக்ட் பண்ணாது. சிறிது நேரம் கவனிச்சு நின்று யோசி. இந்த வார்த்தை என்னை பற்றியா அல்லது அவர்களின் உணர்வான்னு உன்னை நீ கேள். Step 2, observe without judging. அவர்களின் கோபம், ஸ்ட்ரெஸ், அதை அப்சர்வ் பண்ணு. அவன் திட்டினது சரியா தவறான்னு நினைக்காத. கவனிக்கும் போதே உன் மனதுக்கும் காயப்படுத்தும் சொல்லுக்கும் இடைவெளி ஏற்படுவதை உணர முடியும். ஆனா அதோட எமோஷனல் வெயிட் உன்னிடம் வரவிடாதே. Step 3, detach emotionally. அந்த சொல்லை அவர் எனக்காக சொன்னார்னு நினைக்கிறனால தான் உன் மனசு புண்படுது. உண்மையிலே நினைச்சுப்பார், அவர் சொன்னது உன் வாழ்க்கையை முழுமையா பிரதிபலிக்குதா? இல்ல அது அவர் உன் கூட பேசினது, பார்த்தது, அப்புறம் புரிஞ்சதை வச்சு சொல்லியிருப்பாரு. ஆனா உங்க பக்கம் இருந்து யோசிக்க மாட்டாரு. அந்த வார்த்தை ஒரு காற்று மாதிரி நினைச்சு கடந்து போக விட்டுருங்க. அது உன்னுள் நுழையாம தடுக்கும். Step 4, self validation. பிறர் பாராட்டுனா நம்ம மகிழ்ச்சி அடைவது, பிறர் விமர்சனம் செய்தா வருத்தம் அடைவது, இதுதான் உன் விக்ஷன்ஸ். அதிலிருந்து வெளியே வர உன்னுடைய மதிப்பை நீயே நிர்ணயிக்கணும். நான் எனக்காக முயற்சி செய்கிறேன். எனக்கு தேவையானதை நான் அறிவேன். என் மதிப்பு பிறர் சொல்லால், வார்த்தைகளால் மாறாது என்று உனக்குள் சொல்லிக்கொண்டே இரு. பிறர் பாராட்டாமலே நீ உன்னை பாராட்டு. உன் மேல நம்பிக்கை வை. நான் என் பெஸ்ட் ட்ரை பண்ணிருக்கேன்னு சொல்லிக்கொள். அது மன அமைதியை தரும். நீ இதை நாள்தோறும் செய்தா பிறர் சொல்லுற வார்த்தைகள் உன்னை கண்ட்ரோல் பண்ணாது. Step 5, forgive and release. உன் மனம் காயப்படுதுன மனவலிக்கு காரணமான நபரை மன்னித்து விடு. யாராவது உன்னை அவமதிச்சா அது அவர்களோட பழக்க வழக்கம், அனுபவம், அவர் வாழ்க்கையில கத்துக்கின விஷயத்தோட விளைவுதான். நீ அவர்களை மன்னிச்சா உன் மனம் சுத்தமா இருக்கும். முடிவாக எதையும் தனிப்பட்டதாக எடுத்துக்கொள்ளாதே என்பது ஒரு வார்த்தை அல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. பகவத்கீதை அவமானம் மானம் சமமாக காண்பவன் அவர்தான் தெய்வீக நிலை அடைவார் என சொல்கிறது. இதன் பொருள், யாராவது நம்மை பாராட்டினாலும் அவமதித்தாலும் இரண்டையும் சமமாக காண்பவன் உண்மையான ஞானி. அவருக்கு பிறர் சொற்களால் மன அமைதி குலையாது. நீ இதை உன் மனசில் பதிச்சு வாழ ஆரம்பிச்சா யாருடைய விமர்சனமும் உன்னை சிதைக்காது, யாருடைய பாராட்டும் உன்னை மயக்காது. நினைச்சுக்கோ, பிறர் உன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படுற வரை நீ அவர்களோட கைப்பாவைதான். ஆனா அந்த கவலை விட்டுற நேரத்திலிருந்து நீ உன் வாழ்க்கையின் நாயகனாகிற. இந்த வீடியோ மீனிங்ஃபுல்னு தோணுச்சா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, மற்றவங்களுக்கும் இந்த அமைதி பரவட்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சப்போர்ட் தான் எனக்கு சக்தி. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு உண்மை மாற்றத்தோட சந்திப்போம்.